இன்னைக்கு செல்ல வச்சுக்கிறாங்க காதுல பெருசு பொண்டாட்டி நேரமாயிக்கிறாங்க.
ம்.
நாங்கள் வேற இல்லை சாமி, ஒருத்தர் ஏற்று பார்க்க மாட்டோம். முறமக்காரர் ஏதாச்சும் கிளம்பி பேசினா அவங்களோட பேச மாட்டோம். அப்படி எல்லாம் விட்டு மந்திரி வீட்டுக்கிட்ட தான் எங்கள் அப்பனும் வீடு வரும்.
ம்.
கதை படிக்க நல்லா தான் கதை படிக்க, இந்த ராமாயணம் படிக்க,
ம். ம்.
பஞ்சபாண்டவர் கதை படிக்க, இதெல்லாம் கேட்டுட்டே உட்காந்துக்குவோம். எங்கள் அப்பத்தோக்கு வரைக்கும் நல்லா படிச்சுன்னு சொல்லுவேன்.
ம். ம். அப்ப வந்து அந்த எம்ஜிஆர், சிவாஜி அது மாதிரி படமெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ
எம்ஜிஆர், சிவாஜி அவங்க படம், சினிமா படம்.
அப்போ அதுக்கு படம்னா எங்கள் அண்ணன் ஒரு படம் போட்டால் வண்டி கூட்டிடுவேன். எங்கள் அண்ணன் படம் தவறாத பார்ப்போம், ஒரு படத்துக்கு ஒரு பாட்டு படிச்சுட்டு வருவேன்.
ம். ம்.
அதெல்லாம் எங்கள் அண்ணன் வண்டி ஓட்டி புது படம் போ படம் போட்டால் அப்போவே வண்டி பூட்டிடுவேன்.
ம்.
அப்போ இந்த பத்து பன்னெண்டு பிள்ளைங்க தண்ணி ஊற்றுற பிள்ளைங்க எல்லாம் வண்டி நிறையா போயிடும் பார்ப்போம்.
ம்.
போனால் பசங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு நம்ம பசங்கெல்லாம் வருவாங்கன்னு முக்காட்டு போட்டு உட்காந்துக்குவோம்.
ம்.
இன்டர்வியூ கூட்டாங்கன்னா லைப்ரரியில் எல்லாம் கேட்குவோம்.
ம்.
அப்படி எல்லாம் இருந்தோம் சாமி. இன்னைக்கு கலிகாலம் பிறந்ததே, காலம் இப்படி ஆச்சு. எங்க இருக்கிற சாமி.